அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமைகளை கண்டறிவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று கள விஜயம் மேற்கொண்டார். கொலன்னாவ, களனி, அம்பத்தலை ஆகிய பிரதேசங்களுக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை அவர் கண்காணித்தார். கொலன்னாவை சேதாவத்த ராஜமகா விகாரையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி பல்வேறு பணிப்புரைகளை விடுத்துள்ளார். களனி ஆற்று பள்ளத்தாக்கில் வெள்ளத்தை ஏற்படுத்தும் வகையில் மழைநீர் வழிந்தோடுவதை தடுக்கும் வகையிலும் மேற்கொள்ளப்படும் புதிய நிர்மாணங்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். குறித்த பிரதேசங்களில் சட்டவிரோதமான முறையில் நிலம் நிரப்பப்படுவதை உடனடியாக நிறுத்துவதற்கும் முல்லேரியா மற்றும் ஐடிஎச் வைத்தியசாலைகளை வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். கம்பஹா கல்வி நிலையத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறு குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதாக கம்பஹா வலய கல்வி பணிமனை அறிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ரத்தினபுரி, கேகாலை, காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டங்கள் மற்றும் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள கோமாகம கல்வி நிலையத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண பாடசாலைகள் இன்றைய தினம் வழமை போன்று நடைபெறவுள்ளதுடன் புதிய உயர்தர மாணவர்களுக்கான வகுப்புகளும் ஆரம்பமாகும் என வடக்கு மாகாண கல்விப் பணிப்பாளர் தியோன் குஜின்ஸ்டர் அறிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடு பூராகவும் நேற்று பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. எனினும் வடக்கு மாகாணத்தின் நிலைமையை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் பாடசாலைகள் வழமை போன்று நடைபெறும் எனவும் காப்பத சாதாரண பரீட்சை நிறைவடைந்த மாணவர்களுக்கான காப்பத உயர்தர வகுப்புகளை ஆரம்பிக்கும் செயற்பாடுகளும் ஆரம்பமாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை குறைக்க லிட்ரோ நிறுவனம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புதிய விலை திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்துக்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் திருத்தப்பட்ட விலைகள் இன்று அறிவிக்கப்படும் என லிட்ரோ தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினைந்து வீதமாக இருந்த வறுமை விகிதம் தற்போது இருபத்தி ஆறு சதவீதமாக அதிகரித்துள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாட்டில் வருமானம் இல்லாத மற்றும் கல்வி வசதிகள் இல்லாத ஒரு பகுதி இருப்பதாகவும் அதனை இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் பத்து சதவீதமாக குறைக்க இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். எனவே இந்த திட்டத்தை தொடர வேண்டும். இந்த பரவலான ஏழ்மைக்கு தீர்வு காணும் வகையில்தான் வாரிசுரிமை இல்லா நில உரிமை வழங்குதல் போன்ற திட்டங்களை செயல்படுத்தியுள்ளோம். மேலும் கொழும்பிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளின் உரிமையை அந்த குடியிருப்பாளர்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். சொத்துக்கள் இல்லாதவர்களுக்கு அந்த சொத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் வறுமை ஒழிப்பது குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவிவரும் நிலையில் வெள்ள நீரில் சிக்குண்ட கெப்ரக வாகனத்தை அங்கிருந்த இளைஞர்கள் இணைந்து பெரும் முயற்சிக்கு பின்னர் மீட்டெடுத்துள்ளார்கள். பெலுமகர சந்தியில் கொடகத பாலத்துக்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கெப்ரக வாகனம் வெள்ளத்தில் சிக்குண்டு அள்ளிச் சென்ற போது பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் இளைஞர்கள் அதனை தடுத்து நிறுத்தினர். பெலுமகர சந்தியில் பல அடிக்கு மேல் வெள்ள நீர் நிரம்பியிருந்தது. இந்நிலையில் சிக்குண்ட ஹெப்ரக வாகனம் சாரதியின் கட்டுப்பாட்டை மீறி இழுத்துச் செல்லப்பட்டது. இதன்போது அங்கிருந்த இளைஞர்கள் ஒன்று கூடி கெப் வாகனத்தை மீட்டதுடன் சாரதியையும் துணிச்சலாக காப்பாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தெற்கு அதிவேக வீதியில் கடுவல பியகம இடைமாற்றத்தில் கடவத்தை வரையான பகுதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. களனியாற்றின் நீர்மட்டம் அதிகரிப்பதன் காரணமாக இந்த இடமாற்ற பாதை முற்றாக மூடப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கடுவலையிலிருந்து மாத்தறை நோக்கி வாகனங்கள் உட்செல்லவும் வெளியேறவும் முடியாத நிலை காணப்படுகின்றது. மேலும் கடவத்தையிலிருந்து கடுவல நோக்கி வாகனங்கள் உட்செல்லவும் வெளியேறவும் முடியாத நிலை காணப்படுவதாக வீதியோர்த்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதேவேளை தெற்கு அதிவேக வீதியில் வெள்ளம் காரணமாக மூடப்பட்டிருந்த வெளிப்பண்ண இடைமாற்றும் பகுதி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக வீதியவர்த்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகவலை பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர்களை தேடி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் தொடர்ச்சியாக மழை பெய்தமையால் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்கள் பல பிரதேசங்களில் பெரும் அழிவு ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலையினை தொடர்ந்து சில ஆறுகளுக்கு வெள்ளம் குறித்த சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களுகங்கை, நில்வலா கங்கை மற்றும் அத்தனுகல் ஓயா ஆகியவற்றுக்கே வெள்ளம் குறித்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் களனிகங்கை, ஹிங்கங்கை மற்றும் மகா ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்களும் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையினைத் தொடர்ந்து ஆறுகளை அண்டிய தாழ்நிலப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறும் அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் முப்பத்தையாயிரத்துக்கும் அதிகமானோருக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாகவும் கொஸ்கம, சீதாவக்கம் மற்றும் மாலிமட ஆகிய மூன்று பிரதேசங்களில் மட்டும் பாதுகாப்பின்மை காரணமாக மின் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை நேற்று பிற்பகல் தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை அதிகாலை இரண்டு மணி தொடக்கம் நேற்று அதிகாலை வரை முப்பத்தையாயிரம் மின்தடைகள் பதிவாகியுள்ளதாகவும் மாத்தறை மாவட்டத்தின் அக்குரச, தெனியாய் உள்ளிட்ட பல பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் பராமரிப்பு பணிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் முடிந்து மின் விநியோகம் சீரமைக்கப்படும் என்றும் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பராமரிப்பு பணிகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த பொடிமெனிகே தொடருந்தில் தீ பரவியுள்ளது. நேற்று காலை பதுளையிலிருந்து பயணிக்க ஆரம்பித்த தொடருந்தின் பின் இயந்திரத்தில் தீ பரவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹப்புத்தலை நிலையத்துக்கு அருகில் தொடருந்தில் தீ பரவியதாகவும் ரயில் ஹப்புத்தலை நிலையத்துக்கு வந்த பின்னர் தீ அணைக்கப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. பரீட்சை பெறுபவர்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பதுளை ரயில் வீதியில் ஹட்டன் மற்றும் கொட்டகலை ரயில் நிலையங்களுக்கு இடையில் கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த ரயில் நேற்று மாலை தடம் புரண்டுள்ளதாக நாவலப்பட்டி ரயில் கட்டுப்பாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் போது ஏழாம் இலக்க பயணிகள் ரயிலே இவ்வாறு தடம் புரண்டுள்ளதாக கட்டுப்பாட்டறை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மலையக ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தண்டவாளத்திலிருந்து தடம் புரண்ட பெட்டிகளை சரி செய்து ரயில் வீதியை சரி செய்யும் வரை பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் எட்டாம் இலக்க பயணிகள் புகையிரதம் தலவாக்குலை புகையிரத நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் நாவலப்பட்டி ரயில் கட்டுப்பாட்டறை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது போதைப் பொருட்களுடன் மூன்று பெண்கள் உட்பட அறுநூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருபத்தி ஆறு பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்நிலையில் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள ஐந்து பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.